ஒளிவு மறைவு இல்லாமல் உண்மையை அப்படியே சொல்றேன் கேளு. ஆனந்தம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு காரணத்தினால ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஒரே ஒரு சரியான ஐடியா புரிஞ்சிட்டா கூட உள்ள குப்புன்னு ஊத்து மாதிரி எடுக்க ஆரம்பிச்சு. இதை மட்டும் நல்லா கேளு. அதாவது அருணகிரி யோகீஸ்வரருக்கும் எனக்கும் ஒரு இனிமையான உயிர் மலருகின்ற ஒரு உறவு. வெறும் குரு சிஷ்ய உறவுன்னு சொல்ல முடியாது. தாய், தந்தை, தகப்பன், அண்ணன், அண்ணி, மாமன், மச்சான், என்னென்ன உறவுகள் உலகத்திலே உண்டோ அது எல்லா உறவும் சேர்ந்து அதுக்கும் மேல எனக்கும் அவருக்கும் அந்த ஒரு ஆழமான உயிர் காதல் இருந்தது. ஏதோ ஒரு வினாடி அவர் எனக்கு அந்த நவக்கிரகங்களை பற்றி பாடம் நட நடத்தும் போது இந்த சூரியன், சந்திரன், நவக்கிரகங்கள் எல்லாம் அப்படியே செஸ்ல இருக்கிற அந்த காயின்ஸ் மாதிரி வச்சு காமிச்சார். உயிரோட பரமசிவ பரம்பொருள் எல்லாம் காமிச்சு பாடமெல்லாம் நடத்தி முடிச்ச பிறகு சூரியன் எடுத்து திரும்ப வலதுகண் பக்கமா தொடச்சிக்கிட்டாரு, சந்திரனை எடுத்து இடதுகண் பக்கமா தொடச்சிக்கிட்டாரு. பளீர்னு எனக்கு அந்த ஒரு கிளிக் ஆச்சு. ஆஹா, சூரியனை வலது கண்ணாகவும் சந்திரனை இடது கண்ணாகவும் அக்னியை மூன்றாவது கண்ணாகவும் உடையவர் பரமசிவன் அல்லவா? அப்ப என் குருநாதன் பரமசிவன் தானே. அந்த ஒரு வினாடி கிளிக் ஆச்சு. திடீர்னு உள்ளுக்குள்ள அந்த கிளிக் ஆனது எல்லையில்லாத ஆனந்தம்.